அனைவருக்கும் வணக்கம். திருப்பூர்ல ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்க நம்ம தளிர் புரோமோட்டர்ஸ் யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணிக்கங்க. தளிர் ப்ரொமோட்டர்ஸ்ல நம்ம அடுத்ததா பார்க்க போற ப்ராப்பர்ட்டி மூணு சென்ட் அளவுள்ள இடத்தில் வாடகைக்கு விடுற மாதிரி கட்டப்பட்ட லைன் வீடு, அனைத்தும் ஓட்டு வீடுகள். இதுவும் நம்ம திருப்பூர் மெயின் சிட்டில அவினாசி ரோட்டில் உள்ள குமார் நகர் பகுதியில் வளையங்காடு ஏரியாவில் தான் இருக்கு. இங்கு காலி இடமே நல்ல விலைக்கு போயிட்டு இருக்கு. நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த ப்ராப்பர்ட்டி திசை அமைப்பு பார்த்தீங்கன்னா இடம் மேற்கு பார்த்து இருக்கு. அதுல வடக்கு பார்த்தது மூணு வீடுகள் மற்றும் தெற்கு பார்த்த மாதிரி இரண்டு வீடுகள் கட்டி இருக்காங்க. இதுல இரண்டு இபி லைனும் இரண்டு குடிநீர் இணைப்பும் உள்ளது. பத்தாயிரம் லிட்டர் தண்ணீர் தொட்டியும் உள்ளது. இந்த ப்ராப்பர்ட்டியுடைய மொத்த விலை ஐம்பத்தஞ்சு லட்சம் ரூபாய். உடனடி கிரயத்திற்கு விலை குறைய வாய்ப்பு உள்ளது. மேலும் விவரங்களுக்கு தளிர் ப்ரொமோட்டர்ஸை nine three six two six double eight double eight one என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளவும். இந்த இடம் தொடர்பான விவரம் பெற அழைக்கும் பொழுது பதிவு எண் ஒன்று நான்கு ஒன்று ஒன்பது என்று குறிப்பிடவும். நன்றி, வணக்கம். தளிர் ப்ரொமோட்டர்ஸ் டாட் காம் திருப்பூர் பகுதியில் வாங்க விற்க உள்ள ஆயிரத்துக்கும் மேற்பட்ட சொத்துக்கள் விவரம் உள்ளது. கீழ்கண்ட பணிகள் அனைத்தும் சிறந்த முறையில் செய்து தரப்படும். பத்து ஆண்டுகளுக்கு மேல் ரியல் எஸ்டேட் சேவை புரியும் நிறுவனம் தளிர் ப்ரொமோட்டர்ஸ். இதுபோல் உங்கள் ப்ராப்பர்ட்டியை நம்ம சேனலை ப்ரொமோட் பண்ண இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இனி வரும் ப்ராப்பர்ட்டி பற்றி விவரம் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தளிர் ப்ரொமோட்டர்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நோட்டிபிகேஷனை ஆன் செய்து கொள்ளவும். சொத்துக்களை வாங்குவது விற்பதும் வளர்ச்சிக்காகவே அமையட்டும். என்றும் உங்களுடன் தளிர் குழுமம். நன்றி, வணக்கம்.